மூலிகை குணப்பாடம் தரப்பசலை. எப்பொழுதும் உடலில் தீராத சூடு இருக்கிறது என்றால் எந்த மருந்துக்கும் கட்டுப்படாத சூடும் இந்த தரைப்பசலைக்கு கட்டுப்படும். வாரத்தில் 2 நாட்களோ அல்லது ஒரு நாளாவது இந்த தரப்பசலை கீரையை கொண்டு வந்து நன்றாக சுத்தப்படுத்தி கடைந்து மதிய உணவில் சாப்பிட்டு வர எப்பேற்பட்ட உடல் சூடும் தீரும், இரத்த சோகை குணமாகும், நன்றாக தூக்கம் வரும், கை கால் அசதி போகும். இதை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது. ஓரிரு வேளைகளிலேயே உடல் சூடு குறைந்துவிடும். அதுவும் மழை பனிக்காலத்தில் உண்பது என்பது கூடாது. எப்பொழுதும் உடல் சூடு இருப்பவர்களுக்கு உற்ற நண்பனாய் விளங்கும் இந்த கீரை உடல் சூட்டை முற்றிலுமாக தீர்க்கக்கூடியது. நல்ல சத்துக்கள் நிறைந்தது. உடல் சூடு மற்றும் வாய்ப்புண் வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றல் மிக்கது.